ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி நல்லாவே செலிப்ரேட் பண்ணாங்கங்க எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் ரொம்பவே சிறப்பாக அன்னதானம், வெடி வெடிக்கிறது எல்லாமே போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோங்க. நிறைய குட்டி குட்டி ராதை, குட்டி குட்டி கிருஷ்ணன்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ராதை கிருஷ்ணர்லாம் வந்திருந்தாங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் ஊர் வந்து பசியாபுரங்க. பசியாபுரத்தில் ரொம்ப சிறப்பாக இந்த வட்டம் நிறைய பேர் வந்து நிறைய எல்லாருமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் வச்சுருந்தாங்களோ எல்லாமே இந்த வட்டம் நிறைவேற்றினாங்கங்க. சாமிக்கு வந்து சிறப்பாக நல்லா அபிஷேகம்லாம் நிறைய நடந்துச்சு. எங்கள் ஊரில் சாதாரணமாக எந்த திருவிழாவும் கொண்டாட மாட்டோங்க. எங்களுக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி தான் ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதுக்கு மட்டும் கண்டிப்பாக நாங்கள் எப்படினாலும் கிளம்பி போயிடுவோம். உங்கள் ஊரில் என்ன விசேஷம் இந்த மாதிரி கொண்டாடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு